அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று நடைபெற்று இருக்கிறது. இந்த வாக்குப்பதிவு என்பது ஜனநாயக முறைப்படி நடைபெற்றதா? நாம் தமிழர் கட்சியின் வாக்குச்சாவடி முகவர்கள் சுதந்திரமாக செயல்பட முடிந்ததா? திமுகவினர் ஜனநாயகத்திற்கு விரோதம் இல்லாமல் இந்த தேர்தலை அணுகினார்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் 100 விழுக்காடு கிடையாது. ஈரோடு கிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் திமுகவினர் கள்ள ஓட்டு போட்டிருக்கானுங்க இந்த அயோக்கிய பயல்கள். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்ட நாள் முதலே பிரதான கட்சிகள் முதற்கொண்டு இந்த தேர்தல் மீது வைக்கப்பட்ட பெரிய விமர்சனம் என்ன, குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்காது, வாக்குக்கு பணம் கொடுக்கப்படும், தன்னுடைய அதிகாரத்தை வைத்துக்கொண்டு ஆளும் கட்சி தான் வெல்ல வேண்டும் என்பதற்காக எந்த எல்லைக்கு வேணாலும் இவர்கள் செல்வார்கள் என்று பல பிரதான கட்சிகள் அந்த குற்றச்சாட்டை வைத்து இதிலிருந்து புறக்கணித்தாங்க. ஆனால் அந்த குற்றச்சாட்டை வைப்பதற்கு அவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை என்றாலும் அதை அவர்கள் சொன்ன காரணம் என்பது 100 விழுக்காடு சரியானதுதான். ஆனால் நாம் தமிழர் கட்சி இதை பெரிதும் பொருட்படுத்தாமல் மக்களிடையே ஒரு நம்பிக்கையை உருவாக்க வேண்டும், ஆளும் கட்சியை எதிர்ப்பதற்கு இந்த ஜனநாயகத்தில் ஒரு கட்சிக்கு கூடவா துணிவில்லை, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக நாம் தமிழர் கட்சி துணிந்து இந்த தேர்தலில் களம் கண்டது. இதனையெல்லாம் தாண்டி தான் நாம் தமிழர் கட்சி இந்த 15 நாட்களாக ஈரோடு கிழக்கு தொகுதி முழுவதும் பரப்புரையை மேற்கொண்டது. பரப்புரை தொடங்கிய காலம் முதலே நாம் தமிழர் கட்சிக்கு அனுமதி மறுக்கப்படுவது, நெருக்கடி கொடுக்கப்படுவது, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, வழக்கு பதிவு செய்யப்படுவது, கைது செய்யப்படுவது, இது போன்ற நடவடிக்கைகள் தினந்தோறும் நடந்து கொண்டு வந்தது. இதையெல்லாம் கடந்து வந்த நாம் தமிழர் கட்சி 5ஆம் தேதி வாக்குப்பதிவு என்பது நடைபெறுவதற்கு எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் திமுகவினர் திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வரக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளையும் எந்தெந்த விதத்திலெல்லாம் தடுக்க முடியுமோ அதையெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு அவர்கள் செய்திருக்கிறாங்க. ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சிக்கு யாரெல்லாம் வாக்குச்சாவடி முகவர்களாக வருவதற்கு தயாராகி கொண்டிருந்தார்களோ அவர்களுடைய வீட்டுக்கு நேரடியாக போய் அவர்களிடம் மிரட்டி, உன் பிள்ளைக்கு ஒரு எதிர்காலம் இருக்கிறது, அவர்கள் நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குச்சாவடி முகவர்களாக போகக்கூடாது, அவர்களை தடுத்து நிறுத்துங்க, அதையும் மீறி வந்தால் அதன் பின் வரக்கூடிய பின் விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று மிரட்டி இருக்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் தெரிந்த பிறகு நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அக்கா சீதாலட்சுமி ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் போறாங்க. தேர்தல் இங்கு ஜனநாயக முறைப்படி நடக்கல, திமுக தன்னுடைய அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நாம் தமிழர் கட்சிக்கு நெருக்கடி கொடுக்கிறது. அப்போ ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் போய் நாம் ஆய்வு செய்தால் மட்டும்தான் வாக்குப்பதிவு என்பது முறையாக நடக்கிறதா இல்லையாங்கிறது தெரியும். ஏன்னா திமுக அதிகாரத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் இருக்கக்கூடிய அங்கு உள்ள அதிகாரிகளை மிரட்டலாம், அவர்களுக்கு பல நெருக்கடிகளை கொடுத்து தனக்கு சாதகமாக வாக்கு விழக்கூடிய அளவிற்கு அவர்கள் எந்த நடவடிக்கை வேணாலும் எடுக்கலாம். பொதுவாக கள்ள ஓட்டு அப்படின்னாவே தேர்தல் முடியக்கூடிய நேரத்தில் தனக்கு சாதகமாக மீதம் இருக்க வாக்குகளை நம்ம மாற்றிக்கொள்ளணும் என்பதற்காக இந்த திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் காலம் காலமாக இந்த விதிமீறலில் ஈடுபட்டுட்டு தான் வருவாங்க. பல முறை இதை பற்றி பேசி இருந்தாலும் இந்த கள்ள ஓட்டு சம்பந்தமாக நிறைய திரைப்படங்கள், ஆவணங்கள், நிறைய பத்திரிகை செய்திகள், தேர்தல் ஆணையத்திற்கு நிறைய விடயங்கள் ஆதாரத்தோடு கொடுத்தாலும் இதை ஒருபோதும் தடுப்பது கிடையாது. ஆனால் திமுக இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் காலை முதலே இந்த கள்ள ஓட்டு போடுவதற்கு தயாராகி இருக்கிறாங்க. ஒரு இஸ்லாமிய பெண் காலையில வாக்கு செலுத்த வர்றாங்க. வந்து பார்த்தா தன்னுடைய அடையாள அட்டையை காட்டிய பொழுது அவருடைய வாக்கு என்பது ஏற்கனவே செலுத்தப்பட்டிருக்கிறது. அது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர்கள் இன்னொருத்தவராக இருக்கிறாங்க. அப்போ அடையாள அட்டை காட்டி வாக்கு செலுத்தியவரும் தவறானவராக இருக்கிறாங்க. அங்கே அதிகாரிகள் ஆனால் வாக்கு செலுத்துவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறாங்க. இறுதியில் உண்மையான வாக்காளர் வந்தும் தன்னுடைய ஆவணத்தை காட்டிய பொழுதும் அவருக்கு மாற்று வாய்ப்பாக வாக்களிப்பதற்கு கூட அந்த அனுமதிங்கிறது அங்கு வாங்கி கொடுக்கப்படலை. அதே மாதிரி தேர்தல் நடப்பது ஈரோடு கிழக்கு தொகுதியில். ஆனால் ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்து வாக்கு செலுத்தியவர்கள் யாருன்னு சொல்லி வந்து பார்த்தா ஈரோடு மேற்கு தொகுதியில் இருக்கக்கூடிய 2 பேர். அதே மாதிரி ஈரோடு கிழக்கு தொகுதியில் வாக்கு செலுத்தக்கூடிய பலரும் வாக்காளர்கள் வருவதற்கு முன்னாடியே அங்கு பலருக்கும் வாக்கு செலுத்தப்பட்டிருக்கிறது. அவர்கள் வந்து கேட்கும் பொழுது என்னுடைய வாக்கு என்பது ஏற்கனவே செலுத்தப்பட்டிருக்கிறது, உங்களால் மீண்டும் செலுத்த முடியாது என்று அதிகாரிகளால் மறுக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற குற்றச்சாட்டுகள் நடவடிக்கைகள் தொடர்ந்து ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்குச்சாவடிகளையும் வந்து கொண்டிருக்கிறது. திடீர்னு பார்த்தா ஒரு வாக்குச்சாவடியில இயந்திரம் என்பது கோளாறுன்னு சொல்லி நிறுத்தப்பட்டிருக்கிறது. அங்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. வாக்குச்சாவடிக்கு உள்ளே இருக்கக்கூடிய பெண் வாக்குச்சாவடி முகவர்கள், ஆண் வாக்குச்சாவடி முகவர்கள், குறிப்பாக இளைஞர்களாக இருக்கக்கூடிய அனைவர்களையும் இவர்கள் அதிகாரத்தை வைத்துக்கொண்டு உன்னை யார் உள்ள விட்டது, உனக்கு இந்த வாக்குச்சாவடிக்கும் என்ன சம்பந்தம், ஒழுங்கு மரியாதையாக வெளியில போயிரு, இதுக்குள்ள நீ தலையிடாதுன்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாங்க. வாக்குச்சாவடி முகவர்கள் எதற்காக இருக்கிறாங்க? வாக்குப்பதிவு என்பது சரியாக நடைபெறுகிறதா இல்லையா, அதிகாரிகள் யாரும் முறைகேடு செய்கிறாங்களா இல்லையா, ஆளுங்கட்சி தன்னோட அதிகாரத்தை வைத்து வாக்குப்பதிவில் எதுவும் முறைகேடு செய்கிறதா இல்லையா, அனைத்தையும் கண்காணித்து விட்டு ஒவ்வொரு வாக்கும் ஜனநாயக முறைப்படி 100 விழுக்காடு அது உண்மையான வாக்கு என்பதை உறுதிப்படுத்துவதற்கு தான் ஒவ்வொரு வாக்குச்சாவடி முகவர்களும் உள்ள வந்து அனுமதிக்கப்படுறாங்க. அப்ப அந்த வாக்குச்சாவடி முகவர்களை திமுகவினர், ஒரு ஆளும் கட்சியை சேர்ந்த அவர்களும் ஒரு வாக்குச்சாவடி முகவர்கள் தான். அவர்கள் எப்படி இன்னொரு கட்சியினுடைய வாக்குச்சாவடி முகவர்களை வெளியில போங்கன்னு சொல்லி விரட்ட முடியும்? இதற்கு அதிகாரிகள் எப்படி அனுமதி கொடுக்க முடியும்? தேர்தல் ஆணையம் எப்படி அனுமதி கொடுக்க முடியும்? அப்போ திமுக வெல்ல வேண்டும் என்பதற்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போகும், எந்த விதிமீறலை வேணாலும் ஈடுபடும் என்பதற்கு இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி என்பது மிகப்பெரிய சான்றாக இன்னைக்கு மாறி இருக்கிறது. கடந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெல்லும் பொழுது பரிசு பொருட்கள் கொடுத்தது, பணம் கொடுத்தது, வாக்குக்கு சீட்டு கொடுத்தது, வாக்கு செலுத்தி விட்டு பணம் எடுத்துக்கொண்டாந்து காட்டினால் பணம் கொடுக்கப்படும் என்று சொன்னது, இது போன்ற விடயங்களை நிறைய பார்த்திருக்கோம். ஆனால் இந்த முறை கள்ள ஓட்டு என்பது ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் ஜனநாயகத்தில் ஒவ்வொரு சாமானியனும் பார்த்து இந்த ஆட்சியாளர்கள் பயம் கொள்வதற்கு ஒரே ஒரு காரணமே தன்னிடம் இருக்கக்கூடிய இந்த வாக்கு என்பதுதான். அந்த வாக்கை கூட பணம் கொடுத்து வாங்கிய பிறகும் அதன் பிறகு பரிசு பொருட்கள் கொடுத்தும் பல ஆசை வார்த்தைகளை கொடுத்தும் பல ஏமாற்று வாக்குறுதிகள் கொடுத்தும் இதையெல்லாம் தாண்டியும் வந்து கள்ள ஓட்டு போட்டுத்தான் எங்களால் வெல்ல முடியும் என்றால் உங்களுக்கு எதற்கு பெரியார், உங்களுக்கு எதற்கு கொள்கை, உங்களுக்கு எதற்கு கட்சி, உங்களுக்கு எதற்கு அதிகாரம், உங்களுக்கு எதற்கு அந்த கரை வேட்டின்னு கேட்கிறேன். பேசாம நீங்க தூக்குல தொங்கலாமே. யாருடைய ஓட்டை நீங்க திருடுறீங்க? மணலை கொள்ளையடிச்சு, மலையை வெட்டி வித்து, காடுகளை அழித்து, மக்கள் திட்டத்தில் கொள்ளையடிச்சு, மக்கள் வரிப்பணத்தில் ஏமாற்றி, மக்களுக்கு பொய்யான வாக்குறுதி கொடுத்து, மக்களை ஒவ்வொரு நாளும் நம்ப வச்சு கழுத்தறுத்து அந்த சாமானிய மக்களை ரோட்டில் இறங்கி போராட வச்சு இது போன்ற அதிகாரத்தை கையில் வைத்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒவ்வொரு வாக்குகளையும் இன்னைக்கு நீங்கள் திருடி கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு நாளும் தன்னுடைய சொந்த பணத்தை விட்டுட்டு வந்து கடந்த 15 நாட்களாக சரியான உறக்கம் இல்லாமல், தன் குடும்பத்துக்கு தெரியாம, மனைவிக்கு தெரியாம, பிள்ளைகளுக்கு தெரியாம, சரியான உணவு கூட எடுத்துக்கொள்ளாம காலையில் 6 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் தொடர்ந்து களப்பணியாற்றி பரப்புரை செய்து ஒவ்வொரு மக்களிடையும் வீடு வீடா சென்று இந்த மாற்றத்திற்கான அரசியல், இது மண்ணுக்கான அரசியல், இது தமிழ் தேசிய அரசியல், ஒரு மாற்றத்திற்காக நீங்கள் வாக்கு செலுத்துங்க, இந்த பிள்ளைகள் உங்களை நம்பிதான் நிற்கிறோம் சொல்லி ஒவ்வொரு வீடு வீடா இறங்கி தன்னுடைய கொள்கைகளை விதைத்து அந்த மக்கள்கிட்ட வாக்கு கேட்டுட்டு வந்தா, நீ ஊரை கொள்ளையடிச்சு உலையில போட்ட நீ எப்படி நாம் தமிழர் கட்சியோட வாக்குகளை கள்ள ஓட்டு போட்டு உன்னால திருட முடியும்? இதுக்கு நீங்க பேசாம தூக்குல தொங்கலாம்டா, இல்ல வைகோ சொன்ன மாதிரி நீங்க வேற எதனா ஒரு தொழில் பண்ணிட்டு போகலாம்.
எப்படிப்பட்ட ஜனநாயகம் பாருங்க. ஒரே ஒரு கேள்விதான், திமுக கிட்ட அதிகாரம் இருக்கிறது, 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறது, 125 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறது, 15க்கும் மேற்பட்ட கூட்டணி கட்சிகள் இருக்கிறது, பற்றாக்குறைக்கு அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறது, 4 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை முழுவதுமாக ஆட்சி செய்து இருக்கிறீங்க, 4 ஆண்டு காலத்தில் எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வந்து இருக்கிறோம்னு சொல்றீங்க. இத்தனை வலிமையோடும் இருந்தும் கூட திமுக வெல்வதற்கு கள்ள ஓட்டு தான் போட்டு வெல்லணும் என்றால் உங்களுடைய கொள்கையும் உங்களுடைய தத்துவம் செத்து போச்சுங்கிறது உங்களுக்கு தெரியலையா? இந்த மக்கள் உண்மையிலே பார்க்கக்கூடிய நீங்கள் திமுகவுடைய இந்த வெற்றியை கொண்டாடுவதற்கு தகுதி என்று உங்களால் சொல்ல முடியுமா? நாங்கள் தேர்தல் களத்துக்கே வரமாட்டோம், நாம் தமிழர் கட்சிலாம் ஒரு கட்சியா, இடைத்தேர்தல்னாவே ஆளுங்கட்சி தான் வெல்லும், பெரியாரை அவமதித்தவர்களை இந்த மக்கள் ஒருபோதும் வெல்ல வைக்க விட மாட்டார்கள். பற்றாக்குறைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தன்னுடைய தொண்டர்களுக்கு கடிதம், ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாம் வென்றாக வேண்டும், 4 ஆண்டு காலம் மக்களுக்கு ஆட்சி கொடுத்திருக்கிறோம், பல திட்டங்கள் கொடுத்திருக்கிறோம், அதையெல்லாம் மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க, அதை வைத்து வாக்கு கேளுங்க. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். உளவுத்துறையின் அறிக்கையின்படி திமுகவிற்கு வர வேண்டிய வாக்கை விட திமுகவிற்கு எதிரான வாக்குகள் அதிகமாக இருக்கிறது. அது நாம் தமிழர் கட்சிக்கு சென்றுவிடும், சீமான் டெபாசிட் வாங்கிவிடுவார், சீதாலட்சுமி அவர்கள் மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியாக வந்து விடுவார், திமுகவிற்கு எதிராக நாம் தமிழர் கட்சி பெரிய வளர்ச்சி அடைந்து விட்டது, பெரியாரை அவமதித்த மண்ணில் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த முடியவில்லை, அதிகாரத்தை வைத்திருந்தும் நாம் தமிழர் கட்சியிடம் திமுக மண்டியிட்டு விட்டது, பெரியாரை எல்லாம் ஒரு பொருட்டாக மக்கள் நினைக்கவில்லை என்கிற வாதம் விவாதம் எழுந்துவிடக் கூடாது என்பதற்காக நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது திட்டமிட்டு டெபாசிட் கூட வாங்கவிடக் கூடாது என்பதற்காக திமுக கள்ள ஓட்டு போட்டு தன்னுடைய அதிகாரத்தை வைத்து இந்த தேர்தல் விதிமீறலில் ஈடுபட்டு இருக்கிறது. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பறக்கும் படை என்று ஃபிளையிங் ஸ்குவாட் அப்படின்னு சொல்லி நிறைய பார்க்க முடிந்தது. ஆனால் ஒரு தடவை கூட பணத்தை பறிமுதல் செய்யலை. அப்போ இவர்கள் கொண்டு வந்த பணம்லாம் எப்படி வந்தது, எப்படி வாக்காளர்கள்ட்ட கொடுக்கப்பட்டது, ஒரு நடவடிக்கையும் கிடையாது. அதே போல வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்கு டோக்கன் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதுவும் தேர்தல் ஆணையத்திற்கு தெரியும். ஆனால் நடவடிக்கை எடுத்து வேட்பாளர் மீது எதுவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா? எதுவும் வழக்கு பதிவு செய்யல. அவர்கள் அனுமதி வாங்காத இடத்துல பரப்புரை செய்வாங்க, துண்டறிக்கை கொடுப்பாங்க, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? எதுவும் எடுக்கப்படலை. ஆனால் நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கொடுத்தாலும் 7 மணிக்கு பொதுக்கூட்டம் அப்படின்னா 6 மணி வரை அனுமதி கொடுக்காமல் இருப்பது, 6 மணி வரை அனுமதி கொடுக்காமல் சாலையில் இறங்கி போராட விடுத்து இறுதியில் நம்ம மீது வழக்கு பதிவு செய்து அதன் பிறகு நம்மளை பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி கொடுப்பது, இறுதியில் அண்ணன் சீமான் அவர்கள் 9 மணிக்கு மேலே பேசிட்டாரு, தேர்தல் விதிமுறையை மீறிட்டார் அப்படின்னு சொல்லி மீண்டும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வது, எத்தனை நெருக்கடிகள். இதுல இன்னொரு விடயமும் கவனிக்கப்படணும். திருட்டு திருமுருகன் காந்தின்னு ஒருத்தர் இருக்கிறான். அவன் மே 17 இயக்கம் வச்சிருக்கிறது. அந்த மே 17 இயக்கத்தின் ஆதரவின் பேர்ல வெண்ணிலாங்கிற ஒரு பெண் வேட்பாளர் நிற்கிறாங்க இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில. அவர்களுக்கும் எல்லா வாக்குச்சாவடியிலும் வாக்குச்சாவடி முகவர்கள் போட்டு இருக்கிறாங்க. திமுக கள்ள ஓட்டு போடுறதை நாம் தமிழர் கட்சி எதிர்க்கும் பொழுது நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த? நீ எங்க போய் புல்லு புடுங்க போன? உண்மையிலேயே ஜனநாயக முறைப்படி இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் நீ மாற்றத்துக்கான வேட்பாளரை நிறுத்தியிருந்த, தமிழ் தேசிய கூட்டணியின் ஆதரவோடு நிறுத்தியிருந்த, இந்த பெரியாரை அவமதித்த மண்ணில் வென்று காட்டுறோம்னு சொல்லி நீ நிறுத்தியிருந்த அப்படின்னா திமுக கள்ள ஓட்டு போட்டிருக்கும் போது அங்கு வாக்கு செலுத்த வந்த வாக்காளர் என்னுடைய ஓட்டை இதற்கு முன்னாடியே ஒருவர் போட்டு விட்டார் என்கிற கேள்வி எழுப்பிய பொழுது மே 17 இயக்கத்தினுடைய அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் எழுந்து நின்று செய்தியாளர் சந்திப்பில் நடத்தியிருக்கணும், இல்லை போராட்டம் செய்திருக்கணும், காவல்துறையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருக்கணும். ஆனால் ஒரு மயிரும் புடுங்கல இந்த மே 17 இயக்கத்தினுடைய தோழர்கள். இப்போ இதில் காணாமல் போன போராளிகள் பல பேர் இருக்கிறாங்க. யார் அப்படின்னா திமுகவிற்கு அடிவருடியாக செயல்படக்கூடியவர்கள், பிஜேபி எதிர்க்கணும் அப்படின்னா திமுக தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொம்படிக்கக்கூடியவர்கள், ஜனநாயக சக்தின்னு சொல்லிக்கிட்டு பெரிய மீசையெல்லாம் வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றக்கூடிய ஏமாற்று பேர் வழிகள் இவர்கள், திமுகவுடைய கூட்டணி கட்சிகள். ஏண்டா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கள்ள ஓட்டு போட்டீங்க? பெரியாருடைய மண்ணில் கள்ள ஓட்டு போட்டு வெல்லலாமா? அது பெரியாருக்கு இழுக்கு இல்லையா? பெரியாருடைய மண்ணில் பெரியாரை அவமதித்தவர்களை மக்கள் உறுதியாக தோற்கடிப்பார்கள், நீங்கள் ஜனநாயகத்தின் வழியில் நின்று தேர்தலை சந்திங்கன்னு சொல்லி ஒருத்தன் கூட வாயை திறக்கலையே, எங்கே போனீங்க? சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் பற்றாக்குறைக்கு திமுகவுடைய கூட்டணியில் இருந்து கொண்டு ஒவ்வொரு நிர்வாகத்திலையும் ஒவ்வொரு பொறுப்புகள் எல்லாம் எதற்கு உங்களுக்கு? இந்த மக்களை ஒவ்வொரு முறையும் பணத்தின் மூலியமாக விலைக்கு வாங்கிவிட்டு ஜனநாயகத்தின் வழியில் நாங்கள் வென்றோம் என்று இந்த மக்களை ஏமாற்றுகிற அந்த கட்சிகளுக்கு துணை போகக்கூடிய நீங்கள் எல்லாம் ஜனநாயக சக்திகளா? நீங்களெல்லாம் இந்த மண்ணில் அரசியல் செய்வதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? ஒரே ஒரு இடைத்தேர்தல், அந்த தேர்தலில் கூட ஆளும் கட்சி ஜனநாயக வழி நின்று வெல்ல முடியாது என்றால், அந்த ஜனநாயகத்திற்கு விரோதமான நடவடிக்கைகளை உங்களால் கேள்வி கேட்க முடியாது என்றால், உங்களுக்கெல்லாம் எதற்கு சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த மக்களுடைய பதவி என்பது எதற்கு உங்களுக்கு தேவைப்படுகிறது? திமுக செய்யக்கூடிய ஊழலுக்கும் அநீதிகளுக்கும் துரோகத்திற்கும் சப்பக்கட்டு கட்டுவதற்கும் இந்த மக்களை ஏமாற்றி முட்டு கொடுப்பதற்கும் தான் உங்களுக்கு தேவைப்படுகிறதா? உண்மையிலே இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்பது அத்தனை அநீதிகள் நடந்திருக்கிறது. ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒவ்வொரு உறவுகளுடைய உழைப்பையும் திமுக என்கிற ஒரு கட்சி திருடி இருக்கிறது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் பரப்புரைக்கு சென்ற ஒவ்வொரு நாட்களும் நிறைய மக்கள் வந்து நம்மளோடு நெருங்கி பழக முடிந்தது. அந்த மக்கள் நாம் தமிழர் கட்சியோட கொள்கை ஈர்த்து நாம் தமிழர் கட்சியில் பயணிப்பதற்கு விருப்பம் தெரிவித்து வாக்குச்சாவடி முகவர்களாக வருவதற்கு தயாராகவும் இருந்தார்கள். அவர்களுடைய தகவல்களை நாம் பெற்றுக்கொண்டு வந்து அதன் மூலியமாக வாக்குச்சாவடி முகவர்களாக அவர்களை அந்த இடத்துல உட்கார வைத்தா திமுக என்ன பண்ணுது? தன்னோட அதிகாரத்தை வைத்துக்கொண்டு வீட்டில் போய் மிரட்டுவது, பெற்றோரிடம் மிரட்டுவது, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மிரட்டுவது, உன்னுடைய எதிர்காலத்திற்கு பெரிய பின்னடைவு வந்துவிடும் என்று மிரட்டுவது. ஏன் இப்படிப்பட்ட எச்சத்தனமான வேலைகளை நீங்கள் செய்றீங்க? இந்த அளவிற்கு அநீதியின் மொத்த உருவமாக இருக்கக்கூடிய இந்த திமுகவை 2026 ஒருவேளை மீண்டும் நம்ம வெல்ல வைத்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஜனநாயகம் என்கிற ஒரு வார்த்தையை ஒவ்வொரு குடிமகனும் மறந்துவிட வேண்டியதுதான்.